ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் செய்கிற அப்பம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு வேக வச்ச சாப்பாடு எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஒரு கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துக்கனால அடியில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா பபுள்ஸாக வந்திருக்கு. இப்போ ஒரு ஆப்ப கடாயில் மாவு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா விரித்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஓரங்களை நம்ம எடுத்து விட்டுடலாம். இப்போ இந்த அப்பத்தை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை மாவு ஆப்பம் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, tata, bye bye.